கிருஷ்ணா. வேலூர் கலாஸ் வளையல்கார தெரு ருக்மாயி உடனுறை பாண்டுரங்கநாத சுவாமி ஆலயத்திலிருந்து பக்தர்களுக்கு இன்று ஒரு ஆன்மீக தகவல். நாம் பலமுறை இங்கே எம்பெருமான் சாநித்தியமாக நித்தியவாசம் செய்து கொண்டிருக்கிறார் என்பதை பல திருவிளையாடல்கள் மூலம் நமக்கு சுட்டிக்காட்டியிருப்பதை அவ்வப்பொழுது பகிர்ந்திருக்கிறோம். அதுபோல நேற்றைய தினமும் ஒரு விசேஷமான வைபவம் நடைபெற்றது. அதாவது நேற்றைய தினம் ராமநவமி. ராமநவமி அன்று மூலவர், உற்சவர், லக்ஷ்மணராக பூமிதேவி இவர்களெல்லாம் தனுராயுதங்கள் புதிதாக இந்த ஆண்டு தனுராயுதங்கள் சமர்ப்பித்து கொண்டார். நாம் இங்கே ஆஞ்சநேயரை என்ன சொல்கிறோன்னா, இங்கே பக்தர்களால் எழுதப்பட்ட 1 லட்சத்துக்கு 10,000 கம்மியாக இருக்கக்கூடிய ஸ்ரீராமதேவ பீடத்திலிருந்து காட்சி தருகிறார். அப்படியா கொண்ட இந்த ஆஞ்சநேய சுவாமி எங்கெல்லாம் ராமநாமம் ஜபிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் சிரஞ்சீவியாக இருக்கக்கூடிய ஆஞ்சநேய சுவாமி காட்சி தந்து அருள்பாலிப்பார் அப்படிங்கிறது இதிகாசத்துடைய சாரம். அதனால தான் இன்றைக்கும் ராமாயணம் வாசிக்கிற பொழுது அந்த இடத்துல ஆஞ்சநேயர் வருகிறார் என்று சொல்லி ஒரு மணப்பலகை போட்டு வைப்பார்கள். ஒரு மணப்பலகை போட்டு மாலை போட்டு வைப்பார்கள். அதுபோல் இங்கே தான் சிரஞ்சீவியாக பிரத்யட்சமாக பக்தர்களுக்கு காட்சி தருகிறேன் என்று கூறும் வகையிலே இந்த வெள்ளி கவச்சம் இது பல ஆண்டுகளுக்கு முன்னால், அதாவது கொரோனா காலத்துக்கு முன்னாலேயே இந்த கவச்சம் செய்வதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. ஆனால் எம்பெருமான் திருவுள்ளம் கொள்ளாமல் பாக்கி பெருமாளுக்கெல்லாம் பண்ணிட்டார். ஏன்னா அவெல்லாம் பண்ணதுக்கப்புறம் தான் இது பண்ணுவேன்னு. நேற்ற இந்த கவச்சம் ஆஞ்சநேயருக்கு நேற்று செய்து, இது நாங்கள் திடீர்னு ஏற்பாடு பண்ணது, 15 நாளைக்கு முன்னாடி ஏற்பாடானது. ஏற்பாடாகி சபரி ரெடி பண்ணி கொண்டு வந்து நேற்றைய தினம் சாத்தப்பட்டது. காரணம், அந்த புது தனுஷில் எல்லாரும் ராமனாக காட்சி தருகிறார் அப்படிங்கிறதுக்காக, அந்த ராமனை பார்க்கறதுக்காக சிரஞ்சீவியாக இருக்கக்கூடிய ஆஞ்சநேய சுவாமி நேராக வந்திருக்கிறேன் என்று காட்டும் விதமாக வெள்ளி கவச்சத்தை கொண்டு வந்து நேற்று அணிந்து கொண்டு பக்தர்களுக்கு காட்சி தந்திருக்கிறார். இவ்வளவு சாநித்தியம் வாய்ந்த இந்த திருக்கோவிலை நாம் ஒரு முறையாவது வந்து தரிசிக்க வேண்டும் என்று பக்தர்கள் சங்கல்பித்து கொள்ள வேண்டும். அப்படி சங்கல்பித்து கொண்டால் எம்பெருமான் உங்களை அழைப்பார் என்று கூறிக்கொள்கின்றோம். மங்களானி பவந்து.